நானே.
ரவுடியா நீ?
ம் ஏய் அட உங்க அம்மா பை பஸ் இப்படி வா.
எங்கிருந்து வந்து சிரிப்பு உனக்கு? ஓ
அவன் சூத்துக்கும் அந்த சாட்டிக்கும் பொருத்தமா இருக்கிறான். எப்பா வா வா, பள்ளிக்கூடத்தா மட்டும் குடும்பம் நாங்க.
ஏய் சொல்லு. நான் பள்ளிக்கூடத்தா? ஐயா ஐயா
ஆ உம்மால மல்லாத்துறாங்க.
எங்க இருந்தா
ஆ சாதாரண ஆள் கிடையாது.
சொல்லு சொல்லு. ஆ எத்தனை பிள்ளைக்குதா?
வாத்தியார் எங்க அம்மா வச்சுக்கிறாரு. அதுக்காக இல்லைங்க.
உங்க அம்மா தரும்.
ஆஹா வாத்தியாரு அங்க எங்க அம்மா வச்சுக்கிறான்னா பள்ளிக்கூடத்தை பெருக்க போகிறதுக்கு மத்ததுக்கு
ஆ சொல்லு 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 சொல்லு.
எடுத்து விட்றா தம்பி சட்டை.
என்னத்தா அப்ப சொல்ல.
வா வா.
ஈராறு ஈராறு பதினாறு சொன்ன, இவன் சொன்னா நீ எழுபத்தி ஏழு சொல்ற.
ஆஹா எழுபத்தி ஏழு தான்.
இப்படியா போடுகிற
இருக்கு அதுக்கு ஒரு ஆள்
சொட்டு
தொட்டு.
ஆ என் போட்டு பூராத்தையும் தட்டுன்னு வந்தேங்க.
ஆ தட்டுறோம் தட்டுறோம்.
பின்ன அவன் தட்டா பின்ன யார் தட்டு? சொல்லு விஷயத்துக்கு வா சொல்லு.
ஆ எது தம்பி நான் ஆள் வச்சுக்கிறேன் நான்.
ஆ எனக்கு தெரியாது நானே.
ஆ
நீ எதுக்கு வாங்கி கொடுக்குற, எதுக்கு பண்ற? அவ்வளோ புத்தி இல்லாத நான் கும்பல் நடத்துவேன் நானு.
சரி தெரிஞ்சா சார்.
ஆ நான் எதுக்கு நீ அவனை உருவாக்குறேன்னு கூட தெரியும் எனக்கு.
இது வரைக்கும் நான் இது வரைக்கும் நான் ஐ ஏங்க இது வரைக்கும் நான் கை நீட்டல.
நீ என்ன அவ்வளோ புத்தி இல்லாத கும்பல் நடத்துறேன் நானு. சொல்லு. ஆ ஆ எனக்கு தெரியும் வை, எனக்கு தெரியாது சொல்லு.
ஆ இது வரைக்கும் அவன் கை நீட்டல, நான் தான் கை நீட்டிக்கிறேன். ம் ஆ என்னப்பா ஆ போடுறாங்க மாமால.
டேய் நீ போடுகிறா. எங்க அம்மாலையா? எங்க அம்மா எங்க அம்மா போடுறா.
அடக்கே போற சொன்னா போட்டான்.
எடு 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 ரெண்டு ஏழு போடு. எடு வாழை முடியும் போல
ஆ புரியும் முத்தத்தா
போடு. ரெண்டு ஏழு போடு.
ஒன் செவன்
இன்னொரு ஏழு போடா.
மாமால டூ செவன்.
அது ஒரு ஏழு பெரிய ஏழு போற, ஒரு ஏழு குட்டி ஏழு போற.
அந்த பெரிய இருக்குது பாரு, பெரிய ஆளு. ஐ வாயில அடிப்பான், வாய் ஓடுன்னு கத்த கூடாதுங்க.
ஆறு ஓடா.
வாய் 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 வாய்.
போடு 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 போடு.
அந்த பெரிய இருக்குது பாரு, பெரிய ஆளு.
ஆமா நான் போறம்போக்கா இடம் போற போக்க
அது புறம்போக்குடா, புறம்போக்கு. ஆட இடம் புறம்போக்குங்க. ஆ உணை எடுத்துக்கிற கையில.
சொல்லு. சின்ன ஏழா?
சின்ன ஏழு அடிக்கு ஆயிரம் போட்டு வாங்கன்னு பட்டா.
ஆ பட்டா பட்டா இந்த மாதிரி கூட்டினா எழுத்து எழுதான்.
ம் ஆமா.
ஒரே அடி ஒரே அடி.
ஆ அடங்க.
என்ன பண்ண போற?
ஐயோ
எங்க தெரியும்?
ஐயோ மேல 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 வேணாம்.
ஓ எங்க சொல்லு சொல்லு சொல்றா.
ஐயோ சொல்லுங்க.
இந்த மாதிரி போட்டா என்ன என்ன அடிக்கிறா?
ஆட ஊரு ஊரு. ஆ நீ தானே அடிக்க சொன்ன.
என்ன தடி எடுத்து ஆய் ஆய் தடி எடுத்து மாதிரி அடிக்கிற.
அப்புறம் ஆ ஏங்க இப்படி நடுப்புற
கூட்டுறவையா? இந்த ரெண்டு பேரும் கூட்டினா என்ன வரும்? கூட்டுறாய் கூட்டாய் தாய் கூட்டு கூட்டு.
வா போட்டுங்க.
ஏய் முத்து.
ஏம்மா காய்ச்சி பஸ் அம்மா புளியா மழை கொடுக்குறேன்.
கூட்டிட்டான்.
அதுக்குள்ளேவா?
ஆ உடனே பட்டு பட்டு கூட்டி விடுங்க.
ஏய், உன் சாமர்த்தியம் யாருடா வருமா?
வா வராது.
வீடியோ எடுத்து அனுப்பி அப்படியே தெரிஞ்சு பண்ண. உன் சாமர்த்தியம் எப்ப சாமர்த்தியம் சொல்லு.
ஆ வா.
டேய், தண்டியா கூட்டியா?
ஆமா குடி மண்ணாச்சு.
நாச்சா எடுத்து போய் பழத்துல போடு போ.
போட்டு
பழத்துல போட்டியா?
போட்டங்க.
ஆ.
அது இங்க மூணு டிப்பு கொள்ள மாட்டேங்குது.
ஐயோ ஐயோ ஐயோ
டேய், இந்த ஈரால பதினாறு உலகம் இந்த பகவாத்தை கேட்கார்.
வா வா உலகம். ஆ ஆ
எதிரி என்பது எனக்கு கூடாது.
ஆமா.
என் விளக்கம் அது தெரியுமா?
ம் ஓய் டோய் ஆறவன் டேங்க் அந்த பேல்றமா.
மறண்டா. ஏய், யாரு நான் கேக்குறேன்? நானு எனக்கு எதிராளி என்பது கிடையாது.
அப்புறம் யாருக்கு? ஆமா ஆமா ஒரு ஆள்.
என் நாடு இருக்குதே, அது வந்து பிருந்தாவனம்.
ம் ஆமா ஒரு ஆள் இருக்க முடியாதுங்க. நம்மளுக்கு எதிரி ஒரு ஆள் இருக்க முடியாது. ம் யாரு நம்மளே உட்காந்து ஆட்டிக்க வேண்டியதுதான்.
நம்மள ஆட்ட முடியுமா? அசைக்க முடியுமா? என்னத்தா என்னத்தா ஆட்டத்த?
ஆஹா
ஏய், இந்த பிருந்தாவனத்தை ஆளக்கூடிய என் பேர் தெரியாது.
வாவ். ஆ ஆ ம் ம் ஆ தெரியுமா உங்க அம்மா காமிச்சா
ஐயோ ஐயோ, எங்க அப்பா தெரியுமா? யார் எங்க அப்பா? தேவுடா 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 தேவுடா.
அப்படியே முன்னால கொண்டு தூக்கு சாவுடா.
யாரு கேக்குறீங்க?
வாவ் உன்னை பத்தி தெரியுங்க.
யாரு கேக்குறா? என்னை பத்தி என்னடா தெரியும்? டேய், என்ன கண்ணை மாத்துது.
ஆ
அலறி குளறி மண்ணை கவி கொள்ள வேண்டும்.
இல்லை என்றால் அனைவரும் மல்லாக்க தள்ளி அவங்க மயிரை ஒப்பா பிடிக்குவாங்க.
பல்லாக்கு தள்ளி. ஆமா, மயிர பயண்டா பயண்டா, என்ன பார்த்தா பயப்படணும்.
ம் தெரியும் தெரியும். உன்னை பார்த்து பாய்ந்த உண்டானே ஆ உன்ன எடைப்பட்டு சீனா.
யாரா? ஆ கடை அவனு என்ன வேலை?
ஆ மாட்டு கூழாக்கிருந்த அப்படியே பார்த்தேன்.
அவங்க வந்து
கூடா கட்டுறாங்க கேக்குறாங்க. டேய், சொல்ல விஷயத்துக்கு வா.
ஓ உன்னை வெல்லவோ கொல்ல ஒரு ஆள் முடியாது.
ஆ, ஒரு ஆள் முடியாது.
ம் ம் முடியாது.
காய் காட்டி யாரா?
ஆ வா ம் வா இதை சாதிக்கணும்.
காய் காட்டி வாய் பார்த்து மௌனம் நிக்கணும் எல்லாரும்.
நிக்கணும்.
ஆ,
நம்ம நின்னமா அதை விட வா லைசன்ஸ் இல்ல ரோட்ல
யாரு?
ஐயோ ஐயோ.
போலீஸ்கார்ட்ட கையை கட்டி இந்த லைட்டு மாதிரி தான் தான் பேசிக்கலாம்.
நானாடா அது
மழுக்குன்னு மூஞ்சில ஏற்றிடணும். நம்மளாங்க பகல்ல போனோம்.
பகல்லையா?
ஆ எடைப்பட்டு சீனு பேசிக்கிறான்.
யாரு நினைச்சு பேசிக்கிறீங்க? நான் யாரு சீன? நானா?
ஆ வாவ்.
ஏய், அது கிடையாது.
ஆ
இந்த பிருந்தாவனத்தை ஆளக்கூடியவர் எம்பெருமான் ஆளக்கூடிய கண்ணன்.
ஆமா. ம். ஆ ஆமா ஆமா.
யாரு? ஆதிநாராயணமூர்த்தி. தெரியுமா உனக்கு ஆதியா?
வா ஆதியா ஆதியும் தெரியாது. உங்க அம்மா ஆஹா, உங்க அம்மா குஞ்சு, உங்க உங்க
எங்க அம்மா அதுயா? எங்க அம்மா அதுயா? எங்க அம்மா சொல்லுதா? எங்க அம்மா அதுயா? டேய், அந்த ஆதிநாராயண பெருமாளுக்கு ஆ நான் எங்கே தோன்றியவன் உனக்கு விளக்கம் தெரியாது.
வாவ். ஆமா. ம். ஆ ஆஹா.
சொல்லுங்க. அந்த யாவனும் நாடு
மகனே உன்னை இட்டு துணையாரம்மா. கற்பகமே உன்னை துணையாரம்மா. கதியன போட்டு கண்பாரம்மா. கற்பகமே உன்னை துணையாரம்மா. அற்புதமாய் உலகாலும் அரும்பிறை கொண்டவளே, ஆனந்த வாழ்ந்தாலும் அன்னைக்கு உகந்தவளே.
ஏய், ஏய், உனக்கு விளக்கம் தெரியாது.
ஒண்ணுதான் தம்பிய இரு. வாவ். தெரியாது.
இப்படி சங்காசன் எனக்கு ஏன் பேர் வந்தது?
ஆ யாரும் சொல்லுங்க.
ஆதிநாராயண மூர்த்திக்கு நான் சங்கிலே இருந்து தோன்றினேன்.
ஆமா. ம். ஆமா.
அது ஏன் தோன்றினேன்?
ஆ
என் சந்தேகத்தில் எம்பெருமான் பகவானாக பார்த்தார்.
ஆமா. ஆ ம்.
பகவான், இது வரைக்கும் கூடிய எனக்கு எதிரி என்பது யாரும் கிடையாது.
ஆமா. கிடையாது.
அப்படி என்று சங்கார கடவுள் யாரு?
ம். ஆமா பகவான் பகவான்.
யாரு? எம்பெருமான் கண்ணன் சங்கார கடவுள்.
ஆ ஆமா.
அந்த சங்கார கடவுளுக்கு எதிர்த்து ஒருவரும் இருக்க முடியாது என்று கருதி
ம். முடியாது. ஆ
என்று கருதி இருக்கு மேலே பார்த்தார்கள்.
ம். ஆ ஆ ஆ
ஏய், அப்படி இருக்கும்போது பார்த்தார்.
வாவ். ஆமா. ம்.
யாரு?
ஆ பகவான்.
அந்த நான் நான் திருலோகத்தை சுத்தக்கூடிய நாரத பெருமான் பார்த்தான்.
ஆ ஆ ஆமா.
அடடா, உனக்கு எதிரி ஒருவன் தோன்றிவிட்டான் என்று பகவானுக்கு சொல்லவும் அந்த வேளையிலே சங்கை எடுத்து என்ன செய்தாரு?
ஆமா. ம். ஆ ஆமா. ஆ ஆமா.
ஊத ஆரம்பிச்சாரு. அந்த சங்கை என்று தோன்றியவன் யாரு?
ஆமா.
சங்குல இருந்து.
சங்குல இருந்து சங்கு துவார தொலகு பாரு.
ஆ ஆமா ஆமா, இல்லைன்னா பொத்தலு.
துவாரம் அந்த பொத்தல என்னடா தோரம் சொல்லு. தோரம்.
ஏங்க நல்லா படிச்சவங்க என்ன சொல்லுவாங்க?
ஓ அதுக்கு பேர் தோரம் சொல்ல.
அதை விட கம்மி.
கை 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 இது அதுக்கு பேர் தோரம்.
வாவ், இப்படி காட்டாங்கன்னு இது நல்லா படிச்சவங்க துவாரம், அதுக்கு கம்மியா படிச்சவங்க
தோரம் என்ன சொல்லுவாங்க?
துளை.
ஆ தோலை.
ஆ அதுக்கப்புறம் பொத்தலு, அதுக்கப்புறம் சந்து.
ஆ ஆ ஆ
இதுதான் நான் படிச்சது, சந்து வரைக்கும் தான் படிச்சேன். அதுக்கு தான் போறேன்.
அப்ப பொந்து
எவனை பொந்துன்ற பாரு டேய், யார் ஒரு பொந்துன்னு இங்க வா ஐயா.
இவன்
அவர் வீட்டு வேற கிளாஸ்
அந்த என்னன்னு பாலாபுரம் தான் பொந்து சந்துலாம் தெரியுமா?
ஆ எல்லாம் தெரியும், இங்க இருந்து தெரியும்.
ஆ எங்க எங்காதா எங்காதா?
போய் பாரு அங்க. வாவ், இந்த பக்கமா போய் அங்க ஒரு கிணறு கோட்டாக்குது, அங்க பாரு.
ஏய் அது வாட்டு விட.
ஆ ஆமா ம்
இப்படியாக இருந்தாலே அந்த தோரத்தில் இருந்து பிறந்தவன் இந்த சங்காசுரன்.
ஆ ஆமா
நான் வாழக்கூடிய களங்களை என் தந்தையனை பார்த்த உடனே முகம் கோணுது.
ஆ ஆமா ம் ஐயோ ஏன்?
ஏன் ஏன்
ஆ ஏன்?
என் முகமாகப்பட்டது அப்படி இருக்குது.
ஆமா, ஒரு அம்சம் அம்சமா இருந்த முகம்.
ஓ ஓ அது பார்த்த உடனே நமக்கு இது போன்ற ஒரு பிள்ளை பிறந்து விட்டாரே அப்ப என் மனச்சார்த்தே இருந்தான்.
ம் ஆ ஆமா ம் ஆ முடியாது.
நான் பார்த்தேன் இந்த இத பிருந்தாவனம், இந்த பிருந்தாவனத்தை நானே ஆள வேண்டும் என்று இப்போது ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ம் ஆமா ஆ ஆமா முடியாது முடியாது.
என்னை வெல்லவோ கொல்லவோ ஒருவரும் முடியாது. உலகம் என்றால் தெரியுமா?
தெரியாது தெரியாது.
பாந்தலை, கச்சவி, பனை, சர்ப்பம், நாகம், நாதாரு.
ம் ஆஹா ம் ம் எதுவுமே தெரியாது எனக்கு.
நான் சொல்ற மாதிரி கேளு.
ஆ
உலகம் என்றால் என்ன தெரியாது, பாந்தலம் தெரியாது, கச்சவி தெரியாது, பனை தெரியாது, சர்ப்பம் தெரியாது.
தெரியாது. ஆஹா தெரியாது. ம் தெரியாது.
டேய், நான் சொல்லக்கூடிய போல் கண்ணாலே பார்க்கும், கண்ணாலே கேட்கும்.
வா ஆ கண்ணாலே பார்க்கும், கண்ணாலே கேட்கும்.
அதுக்கு காது கிடையாது, கண்ணு மட்டும்தான்.
ஆ ஆமா.
அதுக்கு பேர் உரகம், பாந்தலை, கச்சவி, பனை, சர்ப்பம்.
ஆ
அதன் பேர் தெரியுமா?
ஆஹா
அதன் பேர் தான் பாம்பு.
கிட்ட வந்து
பூம்புன்றியா?
கிட்ட வந்து சொல்லுங்க.
எங்கடா எங்க எங்க
கிட்ட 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 சொல்லுங்க, கிட்ட வந்து சொல்லுங்க. ஆ என்னத்தா இப்படி இருந்தா இப்படி இருந்தா
மென்னு விடுவேன், மென்னு நிறைய கட்டி துண்ணு ஒண்ணு.
ஆ இப்படி இருந்து மெல்வியா இப்படி இருந்து கேக்குறேன்.
ஆமாண்டா, இப்படிதான் மெல்லுவோம் முதல்ல.
ஆஹா மீது எடக்கு மயிறு முடக்கு பண்ணும், கீழே இருந்து மண்ணா நடுமத்துல ஆணி மாட்டும்.
ஏன் எடைக்க ரெண்டு மெல்லுனா ஆனியா எங்க வச்சுக்கிற?
ஆ புது காலண்டர் மாட்டத்துக்கு வச்சுக்கிறோம்.
எங்கடா எடா அந்த ஆணியா?
ஓ எடுக்க முடியாது, அதுவே காலண்டர் மாட்ட மாட்டுறதுக்காக வச்சுக்கிறான்.
ஏன் அந்த ஆணி அந்த ஆணி வச்சா வீடியோ கேமரா அனுப்புறேன். அந்த ஆடிய அந்த ஆணி வச்சுக்கிட்டா நீ படம் எடுத்து எனக்கு அனுப்புறேன்.
மூஞ்சி எப்படி வந்து மூஞ்சியா என்ன படமும் எடுக்கல எதுவும் எடுக்கல, நம்மளுக்கு அதை பத்தி தெரியாது.
உக்கார ஓடி உக்கார ஓடி. ஏய், உனக்கு விளக்கம் தெரியாது.
வாவ் தெரியாது.
இப்படி இருந்தாலும் இன்று நேற்றே நான் ஏன் வந்தேன், என்ன சமாச்சாரம்?
ம் ஆமா ம்
என்னத்தான் வந்தீங்கன்னா சோறு சாப்பிடலாம் மாட்டான்.
மாட்டிக்கிறாங்க.
ஏய், இப்போது வந்த விளக்கத்தை சொல்றீங்க இல்லையா?
சொல்லுங்க.
தலை ஏய், சங்காசுரன் என்று பெயர் பிடித்திருந்தாலும் ஆனா இப்ப நான் ஏன் வந்தேன்னா, இந்த பிரம்மா இருக்கக்கூடிய பிரம்மா விஷ்ணு ருத்திரன் ஆக்கல் அழித்தல் படைத்தல் சிருஷ்டி திதி.
வாவ். ஆமா. ஆ ஆமா. ருத்ரன் படைத்தல். ஆ ஆமா.
என்ன ஆமா நான் சொல்ற மாதிரி ஆமாவா?
வாவ். சொல்லுங்க, அதை சொல்லி வரேன்.
பிரம்மா விஷ்ணு ருத்திரன் ஆக்கல் அழித்தல் படைத்தல்
பிரம்மா விஷ்ணு ருத்ரன் தலைவிதியா எங்க அதை சொல்லி வர ஆக்கல் அழுத்தல் படைத்தல்.
சிருஷ்டி சொல்லுடா திதி.
அப்புறம் பாருங்க சிஸ்டி ஆ போட்டு தீத்தி
தீர்த்தா போட்டு அமுக்குட்டாடா. ரெண்டு எடுத்தா திதி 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 சொல்லு
என்னம்மா நீ சொல்ற அனமோனா.
சொல்றா திதி.
வாவ்.
திதி
நான் சொல்ற பாரு, எங்க அப்பா கட்டப்பையில போட்டு
என்னன்னு
திதி
வச்சுக்கிறாராம்.
என்னத்தா
திதின்னு சொல்றேன்.
என்ன சொன்னாரு?
அதே கட்டப்பட போறாங்க என்று சொல்லக்கூடிய
நான் என்ன சொன்னேன்? கடப்பை சொன்னேன்.
ஆ ஆமா
மும்மூர்த்தி தானம் என் சண்டை மாத்தத்து
என்னடா என்ன அவன் சொல்லிட்டு நம்ம சொல்ல
ஆ ஆமா
அது ஏன்
திதின்னு சொன்ன தப்பா?
ம்
நான் பகவானுக்கே பிள்ளை அல்லவா?
ஆமா.
யாருக்கு?
பகவானுக்கே பிள்ளை. அடங்க சரி அமுசனா
அடங்க
அமச இந்த முகத்துக்கும் இந்த மீசுக்கும் அவ்வளவு அழகா இருக்குது. இப்போ அமசமா இருக்குது.
இன்னும் இப்ப நீ என்ன காட்டுது?
இங்க ஒரு தடவை சரிங்க.
வீடு டேம் பூரா போயிடும்.
ஆ தெரிஞ்சுங்க.
என்ன என்னடா வீடு டேம்பு என்ன போவான் என்ன போவான்?
வா, அந்த சைடு வைக்கிற மாதிரி தெரியுது வாய்.
ஆ என்னுடைய முகத்துக்கு அவர் சொல்ல, டேய் உனக்கு
ஆ ஆமா. ம் ஆ
நல்லா இருக்குது.
விளக்கம் தெரியாது.
தெரியாது.
இப்ப நானே என் தந்தையை காண வேண்டும்.
ஆ ஆமா.
ஆனால் பிள்ளையாய் பிறந்து நான் இதனால் வரணும் கூடியிலே கவித்த அது எப்படி இருக்கும்?
ம் ஆ ஆமாங்க. ஐயா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் நிறைய தண்ணி போனாலும் ஆறு நக்கி தான் குடிக்கணும்.
ஒரு விளக்கு ஏத்தி எது நிறையா?
நாய் நிறையா.
நாய் நிறைய தண்ணி போனாலும் ஆறு நக்கி தாங்க குடிக்கணும்.
நாய் நிறையாவா தண்ணி போவான். உக்கால ஓடி நாய் நிறைய தண்ணி போவான். எங்க போவான்?
வாவ்.
எங்க போவான்? எங்கடா போவான்? எங்கடா போவா? எங்க போவா? எங்க போவா?
ஆறு நிறைய ஆறு நிறைய ஆறாதான் ஆறு நிறைய தண்ணி போனா நாய் நக்கி.
நாய் நக்கி குடிக்கணும்.
ஆ ஆமா.
அதுதான் பழமொழி.
ம் ஆமா.
ஆ அது ஏன் யாரு அடக்கத்தோடு வர காட்டுங்க.
நீ பையா டேய் பனைமரம் உட்கார உட்கார உட்காரவும் காக்கா உழவும் சரியா இருக்கு பாரு.
ஏய் ஒழுக்கம். பனைமரம் உட்காருது, காக்கா போய் விழுதா? அங்க சட்டப்படுற நீங்க அம்மா.
ஆ
ஏய் அது கிடையாது.
வாவ். ம் ஆமாங்க.
அடக்கத்தோடு பேசுகிறது. ஒழுக்கம் விழுப்பம் தரும் ஒழுக்கம் உயிரினோ என்னது?
ஆ விழு விழுப்புரத்துல ரொம்ப போடும்.
எப்பா தாங்கடா சாமியா உடம்புக்கு நீ பேசுறது என்னால தாழல முடியல.
இல்லங்க, நீங்க சொல்றது ஒரு இதுதான்.
ஒழுக்கம் விழுப்பம் தரும் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஆ ஆ அதான் விழுப்புரத்துல செய்யப்படும்.
ஏன்னா இங்க சச்சலவா இருக்கும், பஸ் ஸ்டாண்டு பக்கம் செய்யலாம்.
என்ன என்னாச்சு?
ஓ அந்த கோரத்துக்கு போற மாதிரி சச்சல்.
ஏய், அப்படியாக நான் பகவானுக்கு பிள்ளையாய் பிறந்து வாழக்கூடிய வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ ஆமா ஆமா
ஆனா எனக்கும் நான் கூடையில கவுத்த விளக்குமாறு சொன்னேன், பவுந்தமா இருக்கிறேன்.
ஆமா ம் ஆமாங்க. இந்த மாதிரி ஒரு பௌத்திரமா இருந்தாக்க ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும்.
தூக்கு போட்டா சாவட்டான். இல்ல நான் பவுத்து நான் சொன்னானே பவுந்தமா இருக்கிறேன் அப்படின்னா அமைதியா இருக்கிறேன்.
ஆமா. ஆ பவந்தமானா எனக்கு போ, இது வரைக்கும் வெளியே தெருவு போவாத.
ஆ தேல்னா கொத்தணும், பாம்புனா என்ன பண்ணணும், கட்டிக்கணும், சிங்கம்னா சீரணும்.
ஆமாங்க. ஐயோ கட்டிக்கணும். ஆ அது நீ எப்பேற்பட்ட ஆளு?
அது போல ஆ ஓடுவாரே மான் குட்டி,
ஓடுவதிலே மான் குட்டி, புள்ளி அப்படியே துள்ளி பாய்வதிலே புலி குட்டி, சீருவதிலே சிங்க குட்டி, ஆ தீய துணியில பன்னி குட்டி.
ஆ சிங்கா குட்டி. ஆ நான் பண்ணி கொடுத்துருவான், பண்ணி கொடுத்துறேன். ஏய், ஆனால் இந்த நேரத்தை என் மனதிலே பல சங்கடங்கள் உள்ளது.
ஆ ஆ ஆமா ஆமா. சங்கடம் ஒண்ணும் பண்ணாத, கம்முனு.
ஏன் ஏன்
உனக்கு தான் சங்கடமா, எனக்கு தான் சங்கடம்.
உனக்கு என்ன சங்கடம்?
ஓ மூணு லோன் கட்டணும் நாளைக்கு.
என்ன சங்கடம் உனக்கு? மூணு பாயிண்ட் இருக்குதா? குடி குடி கெடுக்குதா பையா? டேய் குடிடே, குடி குடி கெடுக்கும்.
ஆ பரவாயில்ல மகராசா, நீ தாண்டா நல்ல மனுஷன்.
குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுத்துரும்.
மூணு தடவை போன் போட்டு ரெண்டு பாக்கெட் வாங்க சொன்னாலே நீ தான்.
ஏய் அங்க போகிற தம்பி, டேய் உடம்புக்கு கேடுடா டேய்.
ஏங்க குடிக்கிறன்னு தவறா யாருன்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க.
ஏன்னா கூத்துன்னு நினைக்காதா, கூத்தாடி போனா குடிப்பான்னு நினைப்பாங்க ஒரு சில பேரு.
ஆமா. ம் ஆ ம் ஆமா.
அந்த வார்த்தையை வாங்கி போயிடாத. ஏன்னா குடிச்சிட்டு கூத்தாரலாங்குது, குடிக்காத பேரு கூத்தாரலாங்குது.
ஆ ஆ யார் சொல்றேன்னா தவறு செய்யறதுக்கு யாரும் கிடையாது.
அது மாதிரி பேரு கூத்தாட கத்துக்க. ஆ மனுஷனா போனா தவறு உண்டு.
தவறு உண்டு தான், இல்லைன்னு சொல்ல.
ஆ
எதனால சொல்றேன்னா வெள்ளாட்டுக்கு சொல்லி கிடக்குறான், அதுக்கு முன்னே சாட்டை தான், இல்லைன்னு சொல்லல.
ஆ எதுக்கு முன்ன பின்ன பின்ன
விளையாட்டுக்கா?
இல்லை செம்ஜாட்டுக்கு
வெள்ளாட்டுக்கு இல்ல, செப்பிளாட்டுக்கு சொல்லு.
கரெக்டா சொன்னேன்.
அதுக்கு முன்னே சொல்லி தான் இருந்தேன். இப்ப ஏன் சொல்றேன்னா தவறு செய்ய தவறு செய்தாது இல்லை.
ஆ அவர் கொஞ்சம் இப்படி அனுப்பான் வெள்ளாட. ஆ ஆ
என்னைக்கு எங்க அம்மா பார்த்து இந்த மாதிரி குமாரு குடிக்காதுன்னு என்னைக்கு சொன்னாங்களா அன் ஆமா அன்னைக்கு ஆ அன்னைக்கே சத்தியம் பண்ணிட்டேன், இனிமே சாரா கடைக்கு போக மாட்டேன்.
ஆ சாரா கடைக்கு போறியாண்டா அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்கடா. என்னண்ணா சத்தியமா உங்க அம்மா லேட்டாந்தா உங்க அம்மா லேட்டாந்தா
ஆ கழுப்புற வச்சு சத்தியம் பண்ணிட்டான். அண்ணில் அண்ணில் கோயிலே தான் போ, இனிமே சாரா கடைக்கு போக மாட்டேன் போக மாட்டேன்.
நாட்டு நாட்டு ரோட்டில் வச்சு சத்தியம் பண்ணியா வீட்டு உள்ளேவா? சரி என்னண்ணே இதுக்கு மேல சாரா கடைக்கு போக மாட்டேன் சத்தியம் பண்ணிட்டேன்.
ஆனால் வெள்ளாட்டுக்கு சில இடம் பேசி கிடக்குறேன்.
அதுல இருந்து போறதில்ல, நல்ல பையன் அந்த மாதிரி தான் இருக்கு.
ம் ஆ என்ன ஒண்ணு எங்க அண்ணன் மணி வாங்கி வீட்டோட சாப்பிட்டு.
இருந்த மாட்டா பண்ணி அவங்க அதான் அதான் பழகுது போ. ஏய் அது வாட்டம்.
வா ஆ
இப்படியாக நான் வாழ்ந்து வந்தாலும் எனக்கு சில மனதிலே ஒரு குறைகள் உள்ளது.
ஆமா ஆ ஆமா.
அதையெல்லாம் கண்டறிய வேண்டும். போலாமா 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 போலாமா?
ம் நான் எதிர்பார்த்துங்கிறேன், நீ வண்டி எடுத்தனா ரெண்டு பேரும் போய் வந்துடலாம்.
என்ன ஊருக்கு?
ஐயோ
என்ன ஊருக்கு போறது?
வா லேசா கை நடுக்கிற மாதிரி எனக்கு, அதனால தான் சொல்றேன்.
என்ன ஊருக்கு? கைஞ்சு போகாத. தள்ளு தள்ளு. ஏய், அத ஏமானுடா அடினா.